வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறையில் முதலில் தலைப்புச் செய்திகள். அஸ்வசம கொடுப்பனவு ஜனாதிபதி வெளியிட்ட மகிழ்ச்சியான அறிவிப்பு. முதியவர்களுக்கான கொடுப்பனவு அரசாங்கம் வெளியிட்ட மகிழ்ச்சி தகவல். சீரற்ற காலநிலையால் குறைவடைந்துள்ள மரக்கறிகளின் விளைச்சல். சுற்றுலாத்துறையை மேம்படுத்த ஜனாதிபதியின் அதிரடி திட்டம். புற்றுநோய் தடுப்பூசியை கண்டுபிடித்த ரஷ்யா. இனி விரிவான செய்திகள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் சுற்றுலா பயணிகளின் வருகை இரண்டு தசம் ஐந்து மில்லியனை தாண்டும் என்று எதிர்பார்க்கப்படுவதாக வரவு செலவு திட்ட உரையை முன்வைத்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்தார். சுற்றுலா உள்கட்டமைப்பு மேம்பாடு உட்பட சுற்றுலாத்துறையை மேம்படுத்துவதற்காக இந்த ஆண்டு வரவு செலவு திட்டத்தில் ரூபாய் ஐநூறு மில்லியன் ஒதுக்கப்பட்டுள்ளதாக அவர் மேலும் தெரிவித்தார். சுற்றுலாத்துறையை மேம்படுத்த டிஜிட்டல் டிக்கெட் முறை அறிமுகப்படுத்தப்படும் என்று ஜனாதிபதி கூறினார். நாட்டிற்கு வருகை தரும் சுற்றுலா பயணிகளுக்கு புதிய இடங்களை அறிமுகப்படுத்துவதன் மூலம் ஒரு பிராண்ட் சிட்டியை உருவாக்க எதிர்பார்ப்பதாக ஜனாதிபதி மேலும் தெரிவித்தார். முதியோர்களுக்கான உதவித்தொகை கொடுப்பனவை ரூபாய் மூவாயிரமிலிருந்து ஐயாயிரமாக உயர்த்தப்படும் என ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தை நாடாளுமன்றத்தில் சமர்ப்பித்த உரையாற்றும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். மேலும் சிறுநீரக நோயாளர்களுக்கு வழங்கப்படும் மாதாந்த உதவித்தொகை ஏழாயிரத்தி ஐநூறிலிருந்து பத்தாயிரம் ரூபாய் வரை உயர்த்தப்படுவதாகவும் குறிப்பிட்டுள்ளார். அஸ்வசம நலத்திட்ட உதவித்தொகையை அதிகரிப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றில் நேற்று இடம்பெறும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்ட உரையிலேயே ஜனாதிபதி இந்த விடயத்தை குறிப்பிட்டார். அந்த வகையில் அஸ்வசம திட்டத்திற்காக இருநூற்றி முப்பத்தி இரண்டு தசம் ஐந்து பில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். இங்கு அவர் மேலும் தெரிவிக்கையில், மக்களின் உண்மையான ஊதியம் குறைந்து விட்டதால் நியாயமான சம்பள உயர்வு வழங்கப்பட வேண்டும். ஒரு மனிதாபிமான அரசாங்கத்தின் பொறுப்பு அதன் குடிமக்களை பராமரிப்பதாகும். அதன்படி ஜூலை மாதம் முதல் சிரேஷ்ட பிரஜைகளின் வசதிக்காக பணத்தை அதிகரித்துள்ளோம். இந்த ஆண்டு வரவு செலவு திட்டத்தில் முன்னுரிமை பணிகளுக்கு நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. இதுவரை காலமும் அஸ்வசம கிடைக்காத குடும்பங்களை கண்டறிவதற்கான விசேட வேலை திட்டமும் முன்னெடுக்கப்பட்டுள்ளது என தெரிவித்தார். தம்புள்ளை பொருளாதார மத்திய நிலையத்திற்கு கொண்டு வரப்படும் மரக்கறிகள் அளவு குறைந்துள்ளதாக வர்த்தகர்கள் தெரிவித்துள்ளனர்.
வடமாகாணத்திலிருந்து தம்புளை பொருளாதார மத்திய நிலையத்திற்கு கொண்டு வரப்படும் மரக்கறிகளின் அளவும் ஓரளவு குறைந்துள்ளதாகவும் அவர்கள் குறிப்பிட்டுள்ளனர். மழை காரணமாக மரக்கறிகளின் விளைச்சல் குறைவடைந்தமையே இதற்கான காரணம் எனவும் வர்த்தகர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். இதேவேளை இன்றைய நிலவரப்படி தம்புள்ளை பொருளாதார மத்திய நிலையத்தில் ஒரு கிலோ பச்சை மிளகாய் ஆயிரத்தி முன்னூறு ரூபாய் முதல் ஆயிரத்தி நானூறு ரூபாய் வரையில் விற்பனை செய்யப்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் ஒரு கிலோ கிராம் கேரட்டின் மொத்த விற்பனை விலை தொள்ளாயிரம் ரூபாய் வரையில் உயர்ந்துள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்துடன் கத்தரிக்காய் ஒரு கிலோ கிராம் தொள்ளாயிரம் ரூபாவிற்கும், புடலங்காய் மற்றும் பீக்கங்காய்கள் ஒரு கிலோ கிராம் இருநூறு ரூபாவிற்கும் அதிகளவில் விற்பனை செய்யப்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இனி வெளிநாட்டு செய்திகள். புற்றுநோய்களுக்கான தடுப்பூசியை ரஷ்யா உருவாக்கியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அதன்படி புற்றுநோய்களுக்கான எம்ஆர்என்ஏ தடுப்பூசியை உருவாக்கியுள்ளதாக கதிரியக்க மருத்துவ ஆராய்ச்சி மைய பணிப்பாளர் ஆண்டரே கப்ரின் தெரிவித்துள்ளார். குறித்த தடுப்பூசியானது அடுத்த வருடத்தின் ஆரம்பத்தில் சந்தையில் அறிமுகமாக்க உள்ளதோடு எந்தவித கட்டணமின்றி நோயாளர்களுக்கு இலவசமாக வழங்கப்படும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் இந்த தடுப்பூசியின் மருத்துவ பரிசோதனையில் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு புற்றுநோய் கட்டி வளர்வதை தடுப்பதாக மருத்துவ ஆராய்ச்சியாளர்கள் கண்டறிந்துள்ளனர். இந்த வருடத்தின் ஆரம்பத்தில் ரஷ்ய ஜனாதிபதி புற்றுநோய் தடுப்பு மருந்து உருவாக்கத்தினை கிட்டத்தட்ட நெருங்கிவிட்டதாக தெரிவித்திருந்த நிலையில் தற்போது புற்றுநோய்க்கான தடுப்பூசி குறித்து ரஷ்யா அறிவித்துள்ளது. புற்றுநோய்க்கான தடுப்பூசிகள் நோய் எதிர்ப்பு மண்டலத்தை தூண்டுவதன் மூலம் புற்றுநோய் பாதிப்பு கொண்ட செல்களை அடையாளம் கண்டு அழிக்கும் பணியை இந்த தடுப்பூசிகள் மேற்கொள்ளும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை இரவு எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.